வணக்கம் நண்பர்களே, உங்கள் வாசுதேவ் கண்ணன் பேசுகிறேன். இன்னைக்கு பன்னெண்டாம் தேதியில் பிறந்தவர்களுடைய மலர் மருந்து என்னன்னு பார்க்கலாம். பன்னெண்டாம் தேதி பிறந்தவர்கள் வந்து குருவின் ஆதிக்கத்தில் வரக்கூடியவர்கள். பன்னெண்டுனா ஒன்று ரெண்டு, ஒன்று கூட்டல் ரெண்டு மூணு, மூணுன்னு வந்துட்டாலே மூணாம் எண் வந்து குருவை குறிக்கக்கூடிய எண். ராசி கட்டத்தில் பார்த்தீங்கன்னா இப்படி ஒரு கட்டமாக போட்டிங்கன்னா கீழே தனுசு, மேலே பார்த்தீங்கன்னா மீனம். இது வந்து குருவின் ஆதிக்கத்தில் வரக்கூடிய எண். ஸோ கார்னர் அப்படின்னு வந்துட்டாலே இரட்டை மனசு கட்டாயமாக இருக்கும். அதனால் கிளராந்தஸ் அப்படின்றது கட்டாயமாக இருக்கும். குரு எங்கேயும் போய் மறைவு ஸ்தானத்திலோ நீச்சத்தில் இருந்தாலும் அவருடைய ஃபுல் எஃபர்ட் வெளியே சக்ஸஸ் ஆகாது. அதனால் மனம் விட்டு அவர் பேசினா தான் நல்லா இருக்கும். ஏன்னா குருனா பேசி தான் ஆகணும், அமைதியாக இருக்கக்கூடாது இல்லையா? குருனாலே வித்தை கற்றுக் கொடுக்குற ஆள், டீச்சர், ப்ரொஃபஸர், ப்ரொஃபஷ்னல், பாடம் எடுக்கக்கூடியவர்கள், கலை நிபுணர்கள், கலை பற்றி கற்றுக் கொடுக்கக்கூடியவர்கள் எல்லாமே குரு ஸ்தானம் தான். அதனால் கட்டாயமாக கிளராந்தஸ் அக்ரிமணி கட்டாயமாக எடுத்துக்கணும். எந்த காரணத்தை கொண்டு குரு நீச்சத்தில் போயிட்டாலும் தலை குனிஞ்சு இருக்கக்கூடாது, தலை நிமிர்ந்து இருக்கிறதுனால ராக் ரோஸ் எடுத்துக்கணும். அவர்களுடைய இலக்கு, அவங்களுடைய இலக்கு டார்கெட் கரெக்டாக தெரியும். ஏன்னா தனுசுனாலே ரெண்டு, மீனம்னாலே ரெண்டு. தன்னோட இலக்கு கரெக்டாக தெரிஞ்சு செயல்படுறதுக்காக வைல்டு ஓட் நல்லா ஞாபகம் வச்சுக்கிங்க. பன்னெண்டாம் தேதியில் பிறந்தவர்கள் rock rose, wild oat, Chloranthus, agrimony இந்த நாளும் தினந்தோறும் ஒரு வேளை எடுத்துக்கொண்டு வாழ்க்கையில் சீரும் சிறப்புமாக முன்னேற்றத்திற்கான வழியை பார்த்து கொள்வது நல்லது. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் நான் உங்களை சந்திக்கின்றேன். உங்கள் வாசுதேவ கண்ணன்.